அது மாதிரி தென்னிந்தியாவிலும் காங்கிரஸ் தோல்வி முகம்னு ஒரு ஒரு கட்டத்தில் பேச ஆரம்பிச்சாங்க. கர்நாடகாவில் ஒரு தடவை தோல்வி அடைந்த பிறகு, ஆந்திரால தெலுங்கானால தோல்வி அடைந்த பிறகு, இன்றைக்கு தெலுங்கானாவில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறோம். கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி ஒவ்வொரு இடங்களிலும் மாறி மாறி தான் ஆட்சி வந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். காங்கிரஸ் கட்சி என்பது தோல்வி, எந்த கட்சிக்குமே தோல்வியே காணாத கட்சின்னு ஏதாவது ஒரு கட்சியை சொன்னீங்கன்னா நான் சொல்றேன். திமுக கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று ஆண்டு காலம் தோல்விகளை சந்தித்து மீண்டெழுந்து மறுபடியும் ஆட்சியில் அமர்ந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு மீண்டெழுந்து ஆட்சியில் அமர்ந்திருக்கிறது, அந்த கட்சி தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இதை பார்க்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கிறார்கள், எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் நான் சொல்லுவேன். பல வகையில நீங்க கடந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை அவர்களுக்கு வீழ்ச்சி ஏற்பட்டது. அதற்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலில் பல முறைகேடுகள் நடத்தி தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று அந்த ஆட்சிக்கு எலெக்ஷன் கமிஷனே பல விதத்துல துணை போணுச்சு. நீங்க ஒரு நான்கு ஐந்து மாநில தேர்தலோடு மகாராஷ்டிரா தேர்தல் நடத்திருக்க வேண்டும். அதை வேண்டுமென்றே ஒரு மாசம் ஒத்தி வைத்து அந்த மாநிலத்தில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான திட்டங்களை அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகளை அவங்க உருவாக்கி கொடுத்தாங்க. இத்தனைக்கும் அந்த பெண்களுக்கான உரிமை தொகை முதற்கொண்டு அந்த காலகட்டத்தில் தான் அறிவித்து உடனடியாக அது டிஸ்போஸ் பண்ணப்பட்டது டிஸ்போஸ் பண்ணப்பட்டது. அது பல இடங்கள்ல தவறான நபர்களுக்கெல்லாம், இறந்தவர்களுக்கெல்லாம் வரவு வைக்கப்பட்டதாகெல்லாம் முறைகேடாக நம்ம பார்த்தோம். இரண்டாவது பெரிய கட்சியாக காங்கிரஸ் கட்சி வந்திருப்பதை நான் பார்க்க முடியுது. வெற்றி பெற்ற வெற்றி அடிப்படையில், வெற்றி முன்னிலை அடிப்படையில் இரண்டாவது பெரிய கட்சியாக வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில தனிப்பட்ட முறையிலும் எங்கள் பலத்தை நிரூபிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த உள்ளாட்சி தேர்தல் அமைந்திருக்கிறது. கடந்த காலங்களில் கூட ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதெல்லாம் ஒழித்திருக்கிறது, ஆனால் கொஞ்சம் அது அடங்கிவிட்டது. ஆனால் இப்பொழுது வந்து அதற்கான தேவை எழுந்திருக்கிறதா நினைக்கிறேன். ஏன்னா பல மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஆந்திராவையே எடுத்துக்கொண்டால் அது பாஜகவும் அதற்கு ஒரு காரணம், காங்கிரசுமே அதற்கு ஒரு காரணம். பாஜக அதோ அது அந்த பாணி வந்து பாஜகவுடைய பாணி. அதாவது இடி, இன்கம் டாக்ஸ், சிபிஐயை வைத்து மிரட்டி கூட்டணியில் இணைத்துக் கொள்வது, அப்புறம் அந்த கூட்டணியில அந்த கூட்டணியையே உடைப்பது, இந்த இதெல்லாம் வந்து பாஜகவுடைய பாணி. எங்களுடைய பாணி வந்து கோரிக்கை வைப்பது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய சந்திரசேகரன் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம்.
சார், மகாராஷ்டிராவில் உள்ளாட்சி தேர்தல் அதனுடைய முடிவுகள் வந்து வெளிவர தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக மும்பை மாநகரில் வந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகாலம் சிவசேனாவுடைய கோட்டையாக அறியப்பட்டது. தற்போது பாரதிய ஜனதா அது வந்து கைப்பற்றிருக்கிறத பார்க்க முடிகிறது. காங்கிரசும் பல இடங்களில் பின்னடைவு ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஸோ ஒரு தற்போது ஒரு கருத்து சொல்லப்படுகிறது அல்லவா, தொடர்ந்து காங்கிரஸ் தோல்வி முகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது, தோல்வி தோல்வியை மட்டுமே பரிசாக பெறுகிறது அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்க உள்ளாட்சி தேர்தலை வச்சு சொன்னீங்கன்னா, இப்ப சமீபத்தில் நடந்த கேரளா உள்ளாட்சி தேர்தலை நம்ம மறந்துடுறோம். கேரளா உள்ளாட்சி தேர்தலில் காங்கிரஸ் தான் பெரும்பான்மையான வெற்றியை பெற்றிருக்கிறது, பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறதுன்னு நம்ம பார்த்தோம்.
ம்.
அதை பெற்ற சொல்லிடுறோம். அது மாதிரி தென்னிந்தியாவிலும் காங்கிரஸ் தோல்வி முகம்னு ஒரு ஒரு கட்டத்தில் பேச ஆரம்பிச்சாங்க. கர்நாடகாவில் ஒரு தடவை தோல்வி அடைந்த பிறகு, கா ஆந்திரால தெலுங்கானால தோல்வி அடைந்த பிறகு, இன்றைக்கு தெலுங்கானாவில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறோம். கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி ஒவ்வொரு இடங்களிலும் மாறி மாறி தான் ஆட்சி வந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். காங்கிரஸ் கட்சி என்பது தோல்வி, எந்த கட்சிக்குமே தோல்வியே காணாத கட்சின்னு ஏதாவது ஒரு கட்சியை சொன்னீங்கன்னா நான் சொல்றேன், எந்த கட்சியுமே தோல்வியே காணாத கட்சி அப்படின்றது கிடையாது. தமிழ்நாட்டிலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க திமுக கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று ஆண்டு காலம் தோல்விகளை சந்தித்து மீண்டெழுந்து மறுபடியும் ஆட்சியில் அமர்ந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு மீண்டெழுந்து ஆட்சியில் அமர்ந்திருக்கிறது, அந்த கட்சி தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது, இதை பார்க்கிறோம். அதே கட்டத்துல தான் இந்திய அளவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரஸ் கட்சி என்பது ஒரு பாஜக காங்கிரஸ் என்று இரு கட்சி, ஒரு பெரிய தேசிய கட்சிகள் என்று சொன்னால் இரு கட்சிகளை சொல்ல முடியும். பாஜகவிற்கு மாற்று என்று எடுத்துக்கொண்டால் காங்கிரஸ் தான், காங்கிரசுக்கு மாற்று என்று எடுத்துக்கொண்டால் பாஜக என்ற ரீதியில் தான் இன்றைக்கு நம்ம சொல்ல முடியுமே தவிர வேறு எந்த கட்சியையும் மாநில கட்சிகளாகத்தான் மற்ற கட்சிகள் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் காங்கிரஸ் கட்சி ஒரு கட்டத்தில் தோல்வியை சந்திக்கலாம். திருமதி சோனியா காந்தி அவர்கள் வந்து முதல் முதல்ல ஆட்சி, அதாவது தலைவர் பொறுப்பை ஏற்ற போது இரண்டு மாநிலங்களில் தான் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தது. அதற்கு பிறகு பதினான்கு மாநிலங்களில் ஆட்சி பொறுப்பை ஏற்று, அதன் பிறகு மத்தியிலும் பத்தாண்டு காலம் ஆட்சி பொறுப்பை ஏற்றுதான் இன்றைக்கு எதிர்க்கட்சி வரிசையில் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். அதையும் நீங்க மறந்துடக்கூடாது. அதனால ஒரு ஒரு வெற்றி தோல்வி என்பது, ஏற்ற இறக்கம் என்பது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இயல்புதான். அது காங்கிரஸ் கட்சிக்கும் நிகழ்ந்திருக்கிறது. கண்டிப்பாக மீண்டெழுந்து ஒவ்வொரு இடங்களிலும் வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு இருக்கின்றன என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ம். ஆனால் இப்ப இந்த லோக்கல் பாடி எலக்ஷன் தரக்கூடிய ரிசல்ட்ஸ் எத சார் உணர்த்துது? அத நீங்க ஃபுல்லா அனலைஸ் பண்ணீங்களா?
அதை அதை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கிறார்கள், எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் நான் சொல்லுவேன். பல வகையில நீங்க கடந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை அவர்களுக்கு வீழ்ச்சி ஏற்பட்டது. அதற்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலில் பல முறைகேடுகள் நடத்தி தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதை நான் தெளிவாக ஆணித்தரமாக சொல்ல முடியும். அங்கு நடந்த முறைகேடுகள் எலெக்ஷன் கமிஷன் உதவியோடு பல முறைகேடுகளை நடத்தி, ஏனென்றால் கிட்டத்தட்ட பாராளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் ஒரு ஆறு மாத கால இடைவெளி தான் இருந்துச்சு. அதற்குள்ளாக இவர்கள் பல முறைகேடுகளை செய்தார்கள். அது மட்டுமல்ல, அந்த ஆட்சிக்கு எலெக்ஷன் கமிஷனே பல விதத்துல துணை போணுச்சு. நீங்க ஒரு நான்கு ஐந்து மாநில தேர்தலோடு மகாராஷ்டிரா தேர்தல் நடத்திருக்க வேண்டும். அதை வேண்டுமென்றே ஒரு மாசம் ஒத்தி வைத்து அந்த மாநிலத்தில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான திட்டங்களை அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகளை அவங்க உருவாக்கி கொடுத்தாங்க. இத்தனைக்கும் அந்த பெண்களுக்கான உரிமை தொகை முதற்கொண்டு அந்த காலகட்டத்தில் தான் அறிவித்து உடனடியாக அது டிஸ்போஸ் பண்ணப்பட்டது டிஸ்போஸ் பண்ணப்பட்டது. அது பல இடங்கள்ல தவறான நபர்களுக்கெல்லாம், இறந்தவர்களுக்கெல்லாம் வரவு வைக்கப்பட்டதாகெல்லாம் முறைகேடாக நம்ம பார்த்தோம். அப்படி வந்து ஒரு ஒரு வசதியை அந்த தேர்தல் ஆணையம் அந்த ஆட்சிக்கு, அந்த கட்சிக்கு, பாரதிய ஜனதாவிற்கு செய்து கொடுத்தது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். அதே போல பல முறைகேடுகள் நடந்தது என்று புகாரை ஆதாரங்களோடு தேர்தல் ஆணையத்திற்கு அளித்தும் தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அது ஒரு புறம். இன்றைக்கு கூட இப்ப தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் நடந்த பொழுது அதிலும் மை அழிகிறது, அதாவது அழியாத மை என்று வைக்கப்படுகின்ற மை அழிகிறது என்ற புகார்கள் எல்லாம் நிறைய எழுந்திருக்கின்றன. அதெல்லாம் ஒரு பக்கம், அதை அதை கூட நான் பெருசா எடுத்துக்கல.
திரு ராகுல் காந்தி அவர்கள் கூட கண்டனம் தெரிவிச்சிருந்தாருன்ற கருத்து.
கண்டனம் தெரிவிச்சிருக்கேன். அதாவது தேர்தல் ஆணையம் இப்ப இன்னும் நீங்க டெக்னாலஜி மற்ற விவரங்கள்லாம் நீங்க ஒரு காலத்துல மை அழிஞ்சதெல்லாம் சொல்லுவாங்க, ஆஹ் அதெல்லாம் இருந்திருக்கு.
ம்.
ஆனா இன்றைக்கு இருக்கின்ற டெக்னாலஜில இன்னும் இம்ப்ரவைஸ் பண்ணி அந்த எந்த விதமான முறைகேடுமே நடக்காத விதத்தில் ஒரு தேர்தலை நடத்துவது தான் தேர்தல் ஆணையத்திற்கு சிறப்பாக இருக்கும், அதோட நடவடிக்கைக்கு சிறப்பாக இருக்கும்.
ம். ம். ம்.
இப்ப இந்த மாதிரி புகார்கள் எல்லாம் இது வந்து சில்லித்தனமான புகார்னு சொல்ல சொல்லலாம். இந்த மாதிரி புகார்கள் வருவ வர வர வராமல் தடுப்பதற்கான நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் மேற்கொள்ள வேண்டும். அப்போதுதான் தேர்தல் ஆணையம் சிறப்பாக செயல்பட்டது என்று நம்ம சொல்ல சொல்ல முடியும். அந்த வகையில் செயல்படுகிறதா என்று கேட்டால் கொஸ்டின் மார்க். நீங்க மகாராஷ்டிரா மீண்டும் மகாராஷ்டிராவுக்கு இன்றைக்கு வந்தோம் என்று சொன்னால், இன்றைக்கு மகாராஷ்டிராவை பொறுத்தவரை சிவசேனா கட்சி என்பது பாரதிய ஜனதா கட்சியை விட பெரிய கட்சியாக கடந்த ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள் என்றே கூட சொல்லலாம். நான் முப்பது நாற்பது ஆண்டு காலமாக வலிமையான கட்சியாக அங்கு இருந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி ஆளும் கட்சியாக இருந்தபோது கூட சிவசேனா தான் எதிர்கட்சியா இருந்துச்சு. பாரதிய ஜனதா மூன்றாவது நான்காவது இடங்கள்ல தான் இருந்ததை பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு சிவசேனாவுடன் கூட்டணி வைத்து ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் நட்பு கூட்டணியாக பழகி அந்த கட்சியை உடைத்து இவர்கள் தங்கள் கட்சியில் இணைத்துக் கொண்டு ஒரு பெரிய வலிமையான கட்சியாக பாரதிய ஜனதா காட்டிக் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அதனால் என்ன பண்ணாங்கன்னா, இங்கே சிவசேனாவே மூன்றாக உடைந்தது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஒன்று வந்து ராஜ் தாக்கரே தலைமையிலான ஒரு கட்சி, இந்த பக்கம் ஷிண்டே தலைமையிலான கட்சி. இப்பொழுது அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, சகோதரர்கள் இருவரும் ஒன்றிணைந்து இந்த தடவை தேர்தலை சந்திப்போம் என்று முடிவு செய்து இன்றைக்கு தேர்தலை சந்தித்திருக்கிறார்கள். சந்தித்து ஓரளவு அவர்கள் எதிர்கட்சி அளவிற்கு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். அதில் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை ஒரு தனி தனிப்பட்ட முறையில் த எந்த கட்சியிடமும் கூட்டணி இல்லாமல் ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சிவசேனா, என்சிபி போன்றவற்றோடு கூட்டணியாக இருந்து தேர்தலை சந்தித்தது. ஆனால் இந்த முறை தனித்து களம் கண்டிருக்கிறது உள்ளாட்சி தேர்தலை பொறுத்தவரை. அதை பொறுத்தவரை எங்களுக்கு ஒரு ஒரு நல்ல விதமான ஒரு முன்னேற்றம் என்றே கூட சொல்லுவேன். ஏன்னா பல இடங்கள்ல வாக்குகள் அதிகம் பெற்றிருக்கிறத பார்க்க முடியுது. அதாவது மொத்த வார்டுகள்ல டோட்டலா எல்லா மாநகராட்சி, அதாவது மும்பை, பூனே, தானா தானே என்று எடுத்துக்கொண்டால் கூட பல மாநகராட்சிகள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா வார்டுகளை பொறுத்தவரை இரண்டாவது பெரிய கட்சியாக காங்கிரஸ் கட்சி வந்திருப்பதை நான் பார்க்க முடியுது.
ம். ம்.
வெற்றி பெற்ற வெற்றி அடிப்படையில, வெற்றி முன்னிலை அடிப்படையில இரண்டாவது பெரிய கட்சியாக வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில தனிப்பட்ட முறையிலும் எங்கள் பலத்தை நிரூபிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த உள்ளாட்சி தேர்தல் அமைந்திருக்கிறதுங்கிறத பொறுத்த வரைக்கும் நான் பரவாயில்லை, நல்ல முன்னேற்றம் என்றுதான் நான் சொல்லுவேன்.
ம். ம். ஆனா சார், இப்ப நீங்க ப பல விஷயங்கள் சுட்டிக்காட்டுனீங்க. தென் இந்தியாவுல நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட, அங்க எம்பி சீட் கணக்கு படி பார்த்தோம்னா, சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா பிஜேபி தான் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. கர்நாடகாவுல அவங்களுக்கு கணிசமான எம்பிஸ் இருக்காங்க. மற்ற அண்டை மாநிலங்கள்லாம் அவங்களுக்கு வந்து கணிசமான எம்பிஸ் தான் இருக்கிறாங்க.
காங்கிரஸ் தொடர்ந்து பல தோல்வியை சந்திக்கு சந்தித்துக் கொண்டு வருகிறது. நடக்கக்கூடிய மாநில தேர்தல்களில் அது வந்து சரிவை நோக்கி செ- சென்று கொண்டிருக்கிறது. இந்த இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாடு அ, சட்டமன்ற தேர்தல் தற்போது நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அ, காங்கிரசினுடைய அடுத்த கட்ட தலைவர்கள், இன்னும் சொல்லப்போனால் மாநில தலைவர், அ, அந்த ஐவர் குழுவினுடைய தலைவர் சோடங்கர் அவர்கள் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்கிற ஒரு கோரிக்கையை ரொம்பவே வலுவாக வச்சிட்டு இருக்காங்க. இப்ப இன்னைக்கு கூட மாணிக்கம் தாகூர் அவர்கள் என்ன போடுறாரு அப்படின்னா ட்வீட்டு, நாங்க எங்களுடைய கா- எங்க காங்கிரஸ் மாடல் ஆட்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, நாங்க அதிகார பரவல் செய்வோம், பெரிய பவர்ஃபுல் இலாக்காக்கள்லாம் நாங்க மாட்டோம், அஹ் நாங்க வாங்கக்கூடிய இலாக்காக்கள் எல்லாமே வந்து சமூக சமூகத்திற்கு செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்காகவும் சமூக நீதிக்காகவும் தான் நாங்க வந்து இந்தந்த மாதிரி துறைகள்லாம் சொல்லி ஒரு துறைகளோட பட்டியல்லாம் கூட போட்டார். இப்படிப்பட்ட துறைகள்லாம் நாங்க வாங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ த- திராவிட முன்னேற்ற கழகம் உங்களை எப்படி பார்க்கும்?
இல்லை, ஒரு புரிதல் இருக்கிறதா நினைக்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, இப்ப வந்து எதற்காக நீங்க கடந்த காலங்களில் கூட ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதெல்லாம் ஒழித்திருக்கிறது, ஆனால் கொஞ்சம் அது அடங்கி விட்டது. ஆனால் இப்பொழுது வந்து அதற்கான தேவை எழுந்திருக்கிறதா நினைக்கிறேன். ஏன்னா பல மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா, இன்றைக்கு ஆந்திராவையே எடுத்துக்கொண்டால் அது பாஜகவும் அதற்கு ஒரு காரணம், காங்கிரசுமே அதற்கு ஒரு காரணம். இப்ப ஜ ஜார்க்கண்ட்ல மாடல்ல தான் அவர் திரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் சுட்டி காட்டியது வந்து ஜார்க்கண்ட் மாடல். ஜார்க்கண்ட்ல அது மாதிரி தான் காங்கிரஸ் அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கிறது. அமைச்சரவையில் இடம்பெற்று வலுவான இலாக்காக்கள் என்றால் குறிப்பிட்ட, அதாவது சமூகத்திற்கு சேவை செய்கின்ற வகையில உள்ள இலாக்காக்களை கேட்டு பெற்றிருக்கிறோம் என்பதைத்தான் அவர் குறிப்பிடுகிறார். ஜார்க்கண்ட்ல எல்லாம் அங்கேயும் பல பிரதிநிதித்துவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லோருக்கும், பெண்களாக இருக்கட்டும், சிறுபான்மையினராக இருக்கட்டும். நாங்கள் வாங்கியிருக்கின்ற ஒரு அஞ்சு அமைச்சரவை, அஞ்சு அமைச்சர் என்று சொன்னால் ஐந்தும் வெவ்வேறு பிரதிநிதிகளுக்கு, வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டு அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கிறோம். இப்படி இப்படித்தான் அந்த மாடலை தான் அவர் குறிப்பிடுகிறார், திரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் குறிப்பிடுகிறார். அதுல எந்த தவறும் கிடையாது. நீங்க ஆட்சி அதிகாரத்தை எங்களுக்கு வந்து எல்லா கட்சியுமே இப்போ கடந்த தேர்தலில் போட்டியிட்டோம், அதை விட குறைந்த சீட்டில் தான் போட்டியிடுறது தான் ரொம்ப நல்லதுன்னு எந்த கட்சியும் நினைக்க மாட்டாங்க. கடந்த தேர்தலில் பத்து இடங்களில் போட்டியிட்டோம் என்று சொன்னால் இந்த தேர்தலில் இன்னொரு ஐந்து இடங்கள் போட்டி அதிக அதிக அளவில் போட்டியிட வேண்டும், எங்களுடைய வேட்பாளர்கள் அதிக இடங்களில் போட்டியிட வேண்டும் என்று நினைப்பது எந்த விதத்திலும் தவறு கிடையாது. ஒன்று. இரண்டாவது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதற்கான ஒரு தேவை வந்திருப்பதாகவே நான் நினைக்கிறேன். ஏனென்றால் எல்லா இடங்களிலும் அதற்கான கோரிக்கைகள், இப்ப நாங்கள் நாங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக காங்கிரஸ் கட்சி ஆட்சியிலிருந்து இறங்கி அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாகிறது காங்கிரஸ் கட்சி தமிழகத்தை பொறுத்தவரை. நீங்க எந்த மாநிலத்திலும் கிடையாது. நீங்க ஆந்திராவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், இந்தியா முழுக்க எடுத்துக்கொண்டால் காங்கிரஸ் கட்சி ஏதோ ஒரு மாநிலத்தில் ஆளும் கட்சியாக இருக்கும், அல்லது எதிர்கட்சியாக இருக்கும், அல்லது ஒரு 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 முறை மறுபடியும் ஆளுங்கட்சியாக வரும், எதிர்கட்சியாக வரும், மாறி மாறி ஆட்சிகளில் இருந்திருக்கிறது, அல்லது அதிகாரத்தில் இருந்திருக்கிறது, அல்லது எதிர்கட்சி வரிசையிலாவது அமர்ந்திருக்கிறது என்பதை நான் பார்த்திருக்கேன். ஆனால் இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுக்கு மேலாக எந்த அதிகாரத்தையும் பெற முடியாத ஒரு கட்சியாக இருக்கிறது. இது வந்து எங்கள் தொண்டர்களுக்கு ஒரு சோர்வை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன். ஏனென்றால் அவர்கள் வந்து ஒரு நம்ம நம்ம ஒரு ஒரு இது நடத்தலை, ஒரு என்னது சொல்லுவாங்க, பல சமூக அமைப்பு, சமூக சேவை அமைப்பு அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. இது வந்து ஒரு அதிகாரத்திற்கான ஒரு அமைப்பாக நாங்கள் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். கட்சி என்பது ஒரு அதிகாரத்திற்கான ஒரு அமைப்பு. அப்படிங்கிறப்ப அந்த அதிகாரத்தை சுவைப்பதற்கான ஒரு தேவை இருக்க வரும்பொழுது தான் நாங்கள் எங்களுடைய தொண்டர்களுக்கோ அல்லது மக்களுக்கோ காங்கிரஸ் கட்சி நேரடியாக கனெக்ட்ல இருக்க முடியும். நீங்க காங்கிரஸ் கட்சி அதிகாரத்தை இழந்து விட்டது, மக்கள்கிட்ட கனெக்ட் இல்லை அப்படிங்கிறத ஒரு பக்கம் சொல்றாங்க குற்றச்சாட்டு. மக்களிடம் கனெக்ட் இழந்து விட்டதுன்னு சொல்றாங்க காங்கிரஸ் கட்சி. கனெக்ட் எப்படி வரும்? நீங்க வந்து ஒரு உள்ளாட்சியில ஒரு பிரதிநிதியா இருக்க இருக்கணும், அல்லது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கணும், அல்லது அமைச்சராக இருக்கணும். இந்த மாதிரி வரும்பொழுதுதான் கனெக்ட் ஏற்படும். அந்த கனெக்ட் எல்லா இடங்களிலும் எங்களுக்கு கிடைக்கிறதா என்று கேட்டால் இல்லை. அதை நோக்கி தான் நாங்கள் செல்ல வேண்டும் என்று எங்கள் தொண்டர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் ஒன்று, எவ்வளவுதான் நாங்கள் இந்த கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்தாலும் எங்களுடைய அகில இந்திய தலைமை, இங்கு இருக்கின்ற இந்தியா கூட்டணியின் தலைவராக இருக்கும் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், த முதலமைச்சர் அவர்கள், இவர்கள் அமர்ந்து பேசி இறுதியை இறுதி செய்வதுதான் முடிவு. அதை ஏற்றுக்கொள்வோம். அதை வந்து அது எந்த விதத்திலும் மாற்றுகிறது கிடையாது. அந்த நிலை வரும்பொழுது அது நடைபெறும். அதுவரை எங்களுடைய கோரிக்கையை தெரிவிப்பதில் எந்த விதமான ஒரு பெரிய ஒரு இது கிடையாதுன்னு நினைக்கிறேன். அது அது ஒன்றும் பெரிய என்ன என்ன சொல்லுவாங்க, எதிர்ப்பு நிலை அப்படிங்கிறது
ம். ம். இல்ல சார். அ இல்ல கோரிக்கைன்ற அடிப்படையில நீங்க பேசுறீங்க. பட் ஆனா மாணிக்கம் தாகூர் எம்பி, இன்னும் காங்கிரஸ் கட்சியினுடைய பல நிர்வாகிகள் பேசக்கூடிய அந்த தொனி என்பது, தினமும் அத பற்றியான ட்வீட்டுகள் போடுறது, அ இதெல்லாம் பார்க்கும் பொழுது அது கோரிக்கைங்கிற அடிப்படையில இல்லையே சார். ஏதோ சம்திங் த்ரெட்டன் பண்ற மாரி இருக்கு சார் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு.
இல்ல. இல்ல, அது பார்வை, ஒருத்தர் ஒருவருடைய பார்வை தான் அது. த்ரெட்டன்னு எடுத்துக்கலாம், கோரிக்கைன்னு எடுத்துக்கலாம்.
ம்.
நான் சாஃப்டா பேசுவேன், சில பேர் விவாதத்துல வேகமா பேசுவாங்க. அதுதான் அதுதான் விஷயமே தவிர அது எந்த விதத்திலும் யாரையும் த்ரெட்டன் பண்ணி நீங்க வந்து கூட்டணி வந்து அமைக்க முடியாது.
ம்.
நீங்க அது பாஜக, அதோ அது அந்த பாணி வந்து பாஜகவுடைய பாணி. அதாவது இடி, இன்கம் டாக்ஸ், சிபிஐயை வைத்து மிரட்டி கூட்டணியில் இணைத்துக் கொள்வது, அப்புறம் அந்த கூட்டணியில அந்த கூட்டணியையே உடைப்பது, இந்த இதெல்லாம் வந்து பாஜகவுடைய பாணி.
ம்.
எங்களுடைய பாணி வந்து கோரிக்கை வைப்பது. கோரிக்கையை நாங்க வைப்போம், பொது வழியில வைக்கிறோம்.
ம்.
அதை வந்து எங்களுடைய தலைவர்கள்ட்ட, மேலிட தலைவர்கள்ட்ட தெரிவிக்கிறோம்.
சார் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் இரண்டாயிரத்து பதினொன்னுல நடந்த சீட் ஷேரிங் தான் சார் நினைவுக்கு வருது.
அதில் இல்ல, அதையும் தவறான தகவல் வந்து பொது வழியில திரும்ப திரும்ப பரப்பப்படுகிறது. அதாவது கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துச்சு, மேல வந்து ஆஹ் விசாரணை நடந்துச்சு அப்படிங்கிறது தான் நீங்க சொல்லுவீங்க.
ம். ரெய்டு.
அது வந்து எல்லா முறை விவாதத்திலும் வர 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 வந்ததை பார்க்கிறோம். அது அந்த அந்த விசாரணை என்பதே வந்து காங்கிரஸ் கட்சியோ அல்லது அந்த ஆட்சிக்கோ சம்பந்தமில்லாத ஒரு விஷயம். ஏனென்றால் அது வந்து ஒரு தனி நபருடைய புகாரின் அடிப்படையில் நடந்த ஒரு வழக்கு, உச்சநீதிமன்றத்தின் மேற்பார்வையில் நடந்த வழக்கு.
ம்.
உச்சநீதிமன்றம் தான் அந்த இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் என்ன எந்த தேதியில் நீங்க வழக்கு விசாரணை நடத்த வேண்டும், எந்த தேதியில் யாரை எங்கு விசாரிக்க வேண்டும் என்று முடிவு செய்ததே உச்சநீதிமன்றம் தான். அதை வந்து எந்த அரசோ அல்லது இடியோ முடிவு செய்யல. இடியின் இடி வந்து உச்சநீதிமன்ற மேற்பார்வையில சுப்பிரமணிய சாமி தொடர்ந்த வழக்குல அது நடந்த விசாரணை. அதனால அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை.
ம். ம்.
அந்த அதை வைத்து மிரட்டி நாங்கள் சீட்டுகள் வாங்கிறோம் என்று சொல்லுவது நூறு சதவீதம் தவறு என்று தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் அது வந்து ஒரு பொய் வழக்கு என்று கொண்டு கூட பின்னால் நிரூபிக்கப்பட்டு விட்டது. அந்த அந்த வழக்கு பொய் வழக்கு, யார் மேலும் குற்றம் இல்லை என்று விடுவிக்கப்பட்டு கூட விட்டார்கள். அதனால அந்த பொய் வழக்கின் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தின் தீ விசாரணையின் நேர் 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 பார்வையில நடந்த ஒரு விசாரணையில நடந்த விசாரணைக்கும் இப்பொழுது நடக்கின்ற மோடி அமித்ஷாவின் நேரடி மேற்பார்வையில் நடக்கின்ற ஒரு விசாரணைகளுக்கும் நீங்க முடிச்சு போடக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம். Okay sir. Sir, இப்போ காங்கிரஸ் எந்த அளவுக்கு வந்து தன்னுடைய அந்த கெப்பாசிட்டியை வளர்த்துக்குச்சு, தமிழ்நாட்டுல காங்கிரஸ் எங்க இருக்கு அப்படிங்கிற உங்களுக்கு கேள்வி எழுப்பப்படுது. இப்ப நீங்க ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறீங்க. உங்க விருது விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் ஐம்பத்தி எட்டு தொகுதியோட லிஸ்ட்டை போடுறாரு. இங்கெல்லாம் பாருங்க, ரொம்பவே நீங்க குறைவான மார்ஜின்லாம் ஜெயிச்சிருக்கீங்க, நாங்க இல்லாட்டி நீங்க வந்து ஆட்சியை அமைக்க முடியாது. அப்புறம் சில கருத்து கணிப்புலாம் கூட போடுறாரு பொதுவெளியில. அப்போ இப்ப இது வந்து ஏதோ நாங்க இல்லாட்டி நீங்க ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பேசுற மாதிரி போகலையா சார்? அப்ப காங்கிரஸ் கட்சிக்கு என்ன இருப்பு இருக்கு தமிழ்நாட்டுல அப்படிங்கிற கேள்வி வைக்கிறாங்க.
நீங்க என்ன இருப்புன்னு கேள்வி கேட்குறீங்கல்ல, அந்த கேள்விக்கான ஒரு கணைய கணை கணையில நாங்க இருக்கோம்ல. நீங்க ஏன் காங்கிரஸை பத்தி கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா, காங்கிரஸ் இருக்கிறதுனால தானே கேள்வி கேட்குறீங்க. காங்கிரஸ் இல்லைன்னா வேண்டாம், எதுக்கு நீங்க போங்கன்னு சொல்லிட்டு போலாமே. அப்படி சொல்ல முடியாது. எந்த கட்சியுமே உதாசீனப்படுத்தக்கூடிய கட்சிகள் அல்ல. தேர்தலை பொறுத்தவரை ஒரு இருபத்தைந்து சதவீதம் உள்ள ஒரு கட்சி பெரிய கட்சியாக ஒரு கூட்டணியில இருக்குன்னு சொன்னா, அதோட கூட்டணியில இணைந்திருக்கிற ஒரு நாலஞ்சு கட்சிகள் இருக்கிறது சொன்னா ரெண்டு பர்சன்ட் உள்ள கட்சியும் முக்கியமான கட்சி தான், ஐந்து சதவீதம் உள்ள கட்சியும் முக்கியமான கட்சி தான். ஏனென்றால் சட்டமன்ற தேர்தலில் ஐநூறு வாக்குகள் ஆயிரம் வாக்குகள் கூட வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய வாக்குகள் ஒன்று. இரண்டாவது பெர்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த கட்சியுடன் இந்த கட்சி இணைந்தால் அந்த அந்த கூட்டணி வெற்றி பெறும் என்ற ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணக்கூடிய விதத்துல காங்கிரஸ் கட்சி இருக்குங்கிறத நான் இன்றைக்கு பதிவு பண்ண விரும்புறேன். இந்த ஒரு கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி இருந்தால் அது ஒரு வெற்றி கூட்டணியாக இருக்கும். இன்றைக்கு இருபது ஆண்டு காலமாக தமிழகத்துல காங்கிரஸ் திமுக கூட்டணி ஒரு இணக்கமான கூட்டணியாக, வெற்றி கூட்டணியாக இருக்கு, எக்ஸப்ட் ரெண்டாயிரத்தி பதினாலு. ஆனா அதே ரெண்டாயிரத்தி பதினாலுல இர காங்கிரசும் பிரிந்து காங்கிரசும் திமுகவும் பிரிந்து நின்று இருவருமே தோற்ற வரலாறை பார்த்தோம். நம்ம இரண்டு கட்சிகளுமே தோற்றது. அது ஒரு அந்த கட்சி திமுக தலைமையிலான கூட்டணி வந்து அதிக வாக்குகள் பெற்றிருக்கலாம், காங்கிரஸ் கட்சி குறைந்த வாக்குகள் பெற்றிருக்கலாம். ஆனால் தோல்வி வந்து இருவருக்குமே ஏற்பட்டுச்சு. நீங்க வெற்றி தோல்வி என்பது வந்து நீங்க ஐநூறு வாக்குல தோற்றா அதுக்காக ஒரு எம்எல்ஏல பாதி கொடுக்க போறதில்லை உங்களுக்கு. அதேதான் தோல்வி என்பது தோல்விதான். அதை அதை பொறுத்தவரை ரெண்டாவது காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை நீங்க பாஜகவிற்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு வித்தியாசத்தை நான் உங்களுக்கு இங்க பதிவு பண்ண விரும்புறேன். பாஜக இருக்கும் அணி ஒரு தோல்வியான அணியாக இருக்கும், தோல்வி பெறும் அணியாக இருக்கும், தோல்வி அடையும், அந்த அந்த அணிக்கு வீழ்ச்சி ஏற்படும் என்ற ஒரு பெர்செப்ஷன் தமிழ்நாட்டில் இருக்கு இன்றைக்கு பொறுத்த வரைக்கும். அது எல்லா கட்சிகளும் ஒத்துக்கொண்ட விஷயம். அதிமுகவே ஏன் பிரிஞ்சதுன்னா நாங்க பிஜேபியோட இணைஞ்சதுனாலதான் தோத்தேன்றத க கட்டத்துக்கு
ஆனா தொண்ணூத்தி எட்டுல அம்மையார் ஜெயலலிதா கூட்டணி வைத்த பொழுது ஒரு கணிசமான பகுதிகளில் இடம் பெற்றாங்களா, ஜெயிச்சாங்கல்ல.
இல்ல, தொண்ணூத்தி எட்டுல இருந்தது. அதற்கு முன்பு திமுக கூட்டணியிலும் இருந்து கணிசமான இடங்கள்ல வெற்றி பெற்றது.
ம்.
ரெண்டாயிரத்தி முத முதல்ல தமிழக சட்டமன்றத்துல பாஜக உறுப்பினர்கள் சென்றதே திமுக கூட்டணியில தான்.
ம். இல்ல அதுக்கு முன்னாடி தனித்தே சென்றிருக்காங்க.
நீங்க அத இல்ல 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 நான் அதிக அளவுலன்னு சொன்னேன்.
நீங்க அத மறைச்சுட்டு பேசுறீங்க.
நான் தனித்து ஒரே ஒரு உறுப்பினர் தான் தமிழகத்துல பாஜக சென்று இருக்கிறாங்க.
ம்.
அதுக்கு பிறகு நீங்க தமிழகத்துல நான்கு உறுப்பினர்கள் முத முதல்ல சென்றது திமுக கூட்டணியில தான். இன்றைக்கும் அதிமுக கூட்டணியிலையும் அதே நாலு உறுப்பினர் தான், அதுக்கு மேல கிடையாது. அதுதான் பாஜகவிற்கு வாக்கு. ஆனால் நீங்க அந்த அந்த திமுக உடனோ அதிமுக உடனோ அவர்கள் சேர்வதற்கும் காங்கிரஸ் சேர்வதற்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க பார்க்கணும். காங்கிரஸ் சேர்ந்தால் அது ஆடானாக கருதப்படுகிறது. எந்த கூட்டணியோடு சேர்ந்தாலும் அது வந்து ஆடானாக கருதப்படும். ஆனால் அதே பிஜேபி சேரும் பொழுது அது சுமையாக கருதப்படுகிறது. இதுதான் இன்றைக்கு இருக்கின்ற ஒரு வித்தியாசத்தை பார்க்கிறேன்.
ம்.
அந்த வகையில ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்றதுனாலும் சரி, காங்கிரஸ் கட்சி பெரிய அளவில் இருக்கிறது.
ம். ம்.
இன்னொன்று, ராகுல் காந்தி அவர்கள் தலைமையேற்ற பிறகு தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த ஒரு சில வருடங்களாக காங்கிரஸ் கட்சி எங்களுடைய வீழ்ச்சி எதனால் இருப்பது இருக்கிறது, எங்களுடைய பலவீனம் எங்கு இருக்கிறது என்பதையெல்லாம் கண்டறிந்து கிராம ரீதியில் நாங்கள் பல பலப்படுத்த வேண்டும், எங்களுடைய கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பதாயிரம் கிராம கமிட்டிகளை அமைத்திருக்கிறோம்.
ம்.
தமிழ்நாட்டில் அமைத்திருக்கிறோம். எல்லா கிராமங்களிலும் கிராம கமிட்டிகள் அமைக்க வேண்டும் என்று சொல்லி கமிட்டிகள் அமைத்து அதெல்லாம் ஒரு ஏதோ ஏனோதானோ என்று அமைக்கல. ஒவ்வொருவருக்கும் எப்படி நீங்க திமுக எல்லாம் சொல்றாங்களோ இந்த கியூஆர் கோடு இதெல்லாம் போட்டு கொடுக்குறோம், ஒவ்வொருத்தருக்கும் அடையாள அட்டை கொடுக்குறோம்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபுல் ப்ரூஃப் ரேஞ்சில் கிராம கமிட்டிகளை அமைத்திருக்கிறோம்.
ம். ம்.
திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சென்று அதனை அந்த கிராம கமிட்டிகளை அமைத்திருக்கிறது. அந்த கிராம கமிட்டி இன்றைக்கு பெரிய அளவுல எங்களுக்கு கை கொடுத்திருக்கிறத பல விதங்கள்ல பார்த்திருக்கோம். எங்களுடைய போராட்டங்களாக இருக்கட்டும், பல விதங்கள்.
ம்.
அதே மாதிரி மாவட்ட தலைவர்கள் நியமனத்துல இன்றைக்கு விரைவில் மாவட்ட தலைவர்கள் நியமிக்கப்பட இருக்கிறார்கள். அதாவது அகில இந்திய ரீதியிலேயே அகில இந்தியாவிலிருந்தே பார்வையாளர்கள் குழு வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க மாவட்ட தலைவர்கள் எல்லாம்.
ஓகே.
அந்தந்த மாவட்டத்துக்கு நேரடியா போய்
இல்ல சார், இப்ப இந்த மாரி பல ம ம மறுசீரமைப்பு பல அ பல விஷயங்கள் வந்து நீங்க ரிசல்யூஷன்ஸ் கொண்டு வரேன்னு சொல்றீங்க காங்கிரஸ் கட்சியில தமிழ்நாட்டுல. எனக்கு இறுதியான முக்கியமான முக்கியமான ஒரு கேள்வி. இப்ப ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்கிற கோரிக்கையோடு தான் பிரதானப்படுத்தி இந்த தேர்தலை நீங்கள் சந்திக்கப் போகிறீர்களா? அப்படி என்றால் அ தமிழக வெற்றி கழகத்திற்கும் டோர்ஸ் வந்து ஓப்பனா இருக்கா? அப்படி தமிழக வெற்றி கழகத்துடன் செல்ல மாட்டோம் என்று அறுதியிட்டு உறுதிபட தங்களால் கூற முடியுமா? நிறை நிறைவான கருத்து.
ஏ முதல்ல வந்து கூட்டணி என்பதை வந்து நான் இறுதி செய்து சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கு பொறுத்தவரை இந்தியா ஏமா காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு என்பது அகில இந்திய ரீதியில முடிவு செய்யப்படுகிறது.
ம். காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடு.
கூட்டணியோ மற்றவையோ அதிக அகில இந்திய ரீதியில முடிவு செய்யப்படுகிறது. எங்களுடைய மாவட்ட தலைவரே அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தான் நியமிக்க முடியும்னு சொல்றப்ப நான் எப்படி நியமிக்க நான் எப்படி அதை பத்தி சொல்ல முடியும்? ஒன்று. இரண்டாவது, இன்றைக்கு பொறுத்தவரை நீங்க அதை வச்சுதான் தேர்தலை சந்திக்கிறோமான்னு கேட்டா எங்களுடைய கோரிக்கை இன்று வரை அதுதான் இருக்கிறது. அதாவது ஆட்சியில் இருக்கணும், அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்பதை கோரிக்கையா நாங்க வைக்கணும்ன்றதுதான் எங்களுடைய முடிவாக இருக்கிறது. இதுலயும் இறுதி முடிவு எடுக்க வேண்டியது யாருன்னு கேட்டா அகில இந்திய தலைமை தான். திரு கார்கே அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் என்ன முடிவு எடுக்கிறார்களோ, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி என்ன முடிவு எடுத்து எங்களுக்கு அறிவிக்கிறதோ அதன் அடிப்படையில அதனை ஒட்டி தான் எங்களுடைய செயல்பாடு இருக்கும், எங்களுடைய முடிவு இருக்கும், அவ்வளவுதான். அதை பற்றி எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இன்றைய நிலையில இந்தியா கூட்டணி தமிழகத்துல பெரிய வலுவான கூட்டணியாக தொடர்ந்து வெற்றி கூட்டணியாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்வதற்குத்தான் பெரிய வாய்ப்புகள் இருக்கின்றன என்பது மட்டும் என்னோட கருத்தாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நிச்சயமா சார். அ சமகால அரசியல் சூழ்நிலை குறித்தும், அ காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழக நிலைப்பாடு மற்றும் அ மகாராஷ்டிராவில் நடந்த அந்த உள்ளாட்சி தேர்தலினுடைய முடிவுகள் சம்பந்தமாகவும் ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.
நன்றி ஹக்கீம்.